ஃபர்ஸ்ட் உங்க மேல ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி இதுல சொல்றாங்க. அது எப்படி இருக்கலாம்னா, அப்ப உரிமைக்காக ஒருத்தர் போராடுனா அவங்க வந்து தன்னோட ப- தொழிலையே விட்டுட்டு போற சூழ்நிலையை இந்த மசோதா உருவாக்கி இருக்கு. இது மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த மசோதால இருக்குது. வந்து வழக்கேற்றமும் முன்னேற்றம் பிளஸ் அவங்களுக்கான அந்த இடஒதுக்கீடு வந்து இன்னும் கொடுக்கல. இந்த பிசிஐலே பார்த்தீங்கன்னா இதுல வந்து பெண்களுக்கான இடஒதுக்கீடே கிடையாது. ஸோ அந்த இடஒதுக்கீடை கொடுத்துருக்கலாம். அதுல ரெண்டு உமனுக்கு இருக்குன்னு சொல்லி இப்ப சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு சாத்தியப்படும் கிடையாது. ஏன்னா அதுல கொடுக்க கிடையாது. ஸ்டேட்ல இதுலயும் பாத்தீங்கன்னா ஒரு பர்சன்ட் கொடுத்துருக்காங்க. இப்ப நம்ம தமிழ்நாட்டுல கூட பாத்தீங்கன்னா ஒரு உமன் இருக்காங்க இந்த மாதிரி. ஆனா அவங்க அதையெல்லாம் விடுத்து எதெல்லாம் தனக்கு சாதகமா இருக்குமோ, மத்திய அரசுக்கு ஆளும் ஆட்சிக்கு எது சாதகமா இருக்குமோ அதற்கான விஷயங்களை மட்டும்தான் இந்த பில்ல நிறைய கொண்டு வந்திருக்காங்க. முக்கியமா சொல்லப்போனா மெயினா அவங்க கொண்டு வரணும்னு நினைச்சதே இந்த கார்பரேட் ஃபர்ம் தான். இன்னொன்று பாய்காட்டு ஒரு இதுக்குள்ள கொண்டு வந்துடுறாங்க. இதுக்கு என்ன மெயின் ரீசன்னா, ஜுடிஷியல்ல மட்டும்தான் யார் தலையீடும் பண்ண முடியாது. ஏன்னா இது நம்ம வந்து நம்ம இந்தியா வந்து ஒரு ஜனநாயக நாடு. ஓவராலாக பார்த்தீங்கன்னா இந்தியாவோட கான்ஸ்டியூஷனே பெஸ்ட் வந்து அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி அண்ட் நான் ஃப்ளெக்சிபிலிட்டின்னு நம்மளோட கான்ஸ்டியூஷனில் நம்மளுக்கு மட்டும்தான் இருக்குது. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதை வந்து அவங்க எழுதும் போதே வந்து அ- அம்பேத்கர் என்ன பண்ணினார்னா, எல்லா நாடுகளையுமே எல்லாத்தையும் பார்த்து எடுக்கும் போதே நமக்கு சாதகம் ப்ளஸ் பாதகமாக மற்ற நாடுகள் நினைக்கக்கூடாதுன்றதுக்காக எல்லாத்தையுமே இதில் வச்சுட்டாரு. இப்போ சில நாடுகளில் பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ப்ரொசீஜராக தான் இருக்கும். அங்கே வந்து எல்லாமே வந்து பண்ண முடியாது. சில நாடுகளில் பண்ணலாம். நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் எல்லாமே பண்ண முடியும், சிலது பண்ண முடியாது. அப்போ எல்லாத்துக்குமான வாய்ப்பு இந்தியாவில் மட்டும்தான் இருக்கு. இதை ஃபாரின் கண்ட்ரிஸ்லாம் நிறைய தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்களோட இதையும் வந்து இந்தியாவில் ஃபுல்லாக பண்ணுறது, என்ன வேணாலும் போய் பண்ணலாம்னு. அவங்க உள்ள நுழைய முடியாத ஒரே விஷயம் வந்து ஜுடிஷியரி தான். ஏன்னா இங்கே ஜனநாயக நாடு, நம்மளோட ஃபண்டமெண்டல் ரைட், நம்ம எங்கே வேணாலும் கேள்வி கேட்கலாம். சுப்ரீம் கோர்ட்டில் போய் எதுக்காக வேணாலும் நம்ம கேள்வி கேட்கலாம். நம்மளுடைய தனிப்பட்ட உரிமை பாதிக்கப்படக்கூடாது அப்படின்னு கேட்கறதுக்கான ரைட் நம்ம இந்தியாவில் இருக்கு. இதே மற்ற நாடுகளில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஃப்ரீடமாக இருக்க முடியாது, கேட்க முடியாது. ரைட்ஸாக உன்னோட ரைட்ஸாக இருந்தாலும் நம்ம அளவுக்கு ஹியூமன் ரைட்ஸ் அவ்வளோ எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. பட் இந்தியாவில் வந்து கான்ஸ்டியூஷன் வந்து லா வந்து ரொம்ப ஸ்ட்ராங். அதனால ஜுடிஷியரியில் வந்து ஒரு த- தனிப்பட்ட மனிதன், சாமானிய மனிதன் கூட போய் அவன் ஜுடிஷியல் அவனுக்கு ஒரு நீதி கிடைக்கணும்னா போய் சுப்ரீம் கோர்ட்டை போய் நாட முடியும். ஆனால் அது அதெல்லாம் பிரேக் அவுட் பண்ணுற மாதிரி தான் இப்போ கவர்மெண்ட் பர்சன் வராங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்டில் அவங்களோட ஆளுங்க இருக்காங்க. ஸோ அது எதையுமே மக்களோ இல்லை அட்வொகேட்டோ எக்ஸிக்யூட் பண்ண முடியாது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கட்டுப்பட்டு தன்னாட்சி அமைப்பாக இருந்த ஒரு சங்கமானது ஒரு அமைப்பின் கீழே, அரசின் கீழே கட்டுப்பாட்டுக்குள்ள போகும் போயிடும். இதை பேஸ் பண்ணி தான் அவங்க வச்சிருக்காங்க. இதை இதுக்குனால தான் இதை எதிர்த்து நம்ம பார் இந்தியா பார் கவுன்சிலாக இருக்கட்டும், இல்லை தமிழ்நாடு பார் கவுன்சிலாக இருக்கட்டும், எல்லாமே எதிர்த்து இதில் உள்ள அவங்க திரும்ப வாபஸ் வாங்கணும். சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இதை திரும்ப பெறணும். இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தக்கூடாது. இதனால முழுவதும்.